வணக்கம். tamil பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சோதனையின்றி விடுவிக்கப்பட்டுள்ள 323 சிவப்பு எச்சரிக்கை கொள்கலன்கள், கேள்வி எழுப்பும் அதிகாரிகள். கொழும்பில் CCTV கண்காணிப்பில் சிக்கிய 12,000 விதிமீறல்கள். பணத்தால் வந்த வினை, அண்ணனை கொலை செய்துவிட்டு தம்பி தப்பியோட்டம். பலா மரக்கிளையை வெட்டி கொண்டிருந்த சிறுவன் பரிதாபமாக பலி. மோசமடையும் தேங்காய் தட்டுப்பாடு, எச்சரிக்கும் உற்பத்தியாளர்கள். போலீஸ் நிலையங்களுக்கு சிறப்பு அதிரடிப்படையினரை இணைக்க நடவடிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
கட்டாய சோதனை என அடையாளம் காணப்பட்ட சுமார் 323 கொள்கலன்கள் முறையான சோதனையின்றி விடுவிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த கொள்கலன்களுக்கு சிவப்பு முத்திரைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவை கட்டாய சோதனைக்கு உட்படுத்தப்பட அறிவித்தல் வழங்கப்பட்டதாகவும் கூட்டமைப்பின் தலைவர் அமில சஞ்சீவ ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுள்ளார்.
23කට ආසන්න ප්‍රමාණයක් කිසිදු පරීක්ෂාවකින් තොරව රේගු භාරයෙන් එළියට නිදහස් කිරීමට කටයුතු කරලා තිබෙනවා මේ ඉහළ කළමනාකාරීත්වය. එතකොට මේ 323 අතරින් අතිමහත් බහුතරය බහලුම් රෙඩ් වශයෙන් සලකුණු කරන ලද බහලුම්.
தேசிய மருந்து ஒழுங்குமுறை ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத மருந்துகள், மனித பயன்பாட்டிற்கு தகுதியற்ற வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள், சட்டவிரோத சிகரெட்டுகள், போதைப் பொருட்கள் மற்றும் துப்பாக்கிகள் போன்றவற்றை உள்ளடக்கியதான பொருட்கள் இந்த கொள்கலன்கள் இருந்திருக்கலாம் என அவர் தெரிவித்தார். விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களுக்கு சுங்க அதிகாரிகள் பொறுப்பேற்க முடியாது என தெரிவித்த அவர், யாருடைய அதிகாரம் மற்றும் அறிவுறுத்தலின் கீழ் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார்.
වරාය බහලුම් ඊයේ දිනේ 200 ගානකට එහා ප්‍රමාණයක් රතු ලේබලේ සහිත තිබිච්ච බහලුම්.
கொழும்பு நகரை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து போலீசாரினால் பொருத்தப்பட்டுள்ள CCTV கேமராக்களில் 12,918 போக்குவரத்து விதிமுறை மீறல்கள் பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி முதல் கொழும்பில் CCTV கேமராக்கள் மூலம் போக்குவரத்து விதிகளை மீறும் வாகன சாரதிகளை அடையாளம் காணும் நோக்கில் போலீசார் விசேட வேலை திட்டத்தை ஆரம்பித்தனர்.
இதன் மூலம் போக்குவரத்து விதிகளை மீறிய வாகனங்களின் காணொலி ஆதாரங்கள் நாடளாவிய ரீதியிலுள்ள சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டு அபராதம் அளிக்கப்பட்ட குற்றச்சீட்டு சாரதிகளுக்கு வழங்கப்படுகின்றன. இந்த செயல்முறையை மேம்படுத்துவதற்கும் நவீன தொழில்நுட்பத்தை இணைத்துக் கொள்வதற்கும் இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் போக்குவரத்து மீறல் முகாமைத்துவ மென்பொருள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மென்பொருள் போக்குவரத்து விதிமீறல்களை கையாளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய மென்பொருள் போக்குவரத்து விதிகளை மீறுபவர்களுக்கு எதிராக விரைவான மற்றும் துல்லியமான நடவடிக்கையை செயல்படுத்தும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மென்பொருளில் போலீஸ் அதிகாரிகள் வாகன எண் மற்றும் குற்றத்தின் வகையை மட்டுமே உள்ளிட வேண்டும். அதன் பிறகு அபராதம் அளிக்கப்பட்ட சீட்டு வழங்குவதற்காக தொடர்புடைய போலீஸ் நிலையத்திற்கு ஒரு செய்தி அனுப்பப்படும். குற்றம் நடந்த இடத்தில் சாரதி இல்லாவிட்டால் அவர்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் அபராதத்தை செலுத்தலாம். மென்பொருள் 3 உத்தியோகபூர்வ மொழிகளிலும் தகவல்களை வழங்குகிறது. முறைமையில் ஒரு குற்றம் நுழைந்தவுடன் சட்ட நடவடிக்கைகள் முடியும் வரை அதை அகற்ற முடியாது. மீறல்களை கையாள்வதில் முழு பொறுப்புணர்வையும் வெளிப்படைத்தன்மையையும் உறுதி செய்கிறது என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் போக்குவரத்தை கண்காணிக்கும் திறனை மேம்படுத்தவும் குற்ற விசாரணைகளில் உதவவும் முக்கிய பகுதிகளில் CCTV கேமராக்களை நிறுவுவதை விரிவுபடுத்த போலீசார் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவின் பிறைந்துரைச்சேனையில் சகோதரரால் குடும்பஸ்தர் ஒருவர் கூரிய ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சாதோலிய பாடசாலை வீதி வாழைச்சேனையை சேர்ந்த 43 வயதுடையவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சகோதரனான தம்பி உயிரிழந்தவரின் வீட்டிற்கு சென்று பணம் தருமாறு கேட்டதாகவும் அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்த போது இடம்பெற்ற வாக்குவாதத்தினால் கோபம் கொண்ட தம்பி அண்ணனை கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தப்பி சென்றதாகவும் போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் தப்பியோடி தலைமறைவாகிய சகோதரனை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். Facebook கணக்கொன்றினுள் மோசடியாக பிரவேசித்து உறவினரை போல ஆள்மாறாட்டம் செய்து நிதி மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று நாட்டிற்கு வந்தபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முன்னேகுளம பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் உறவினர் போல் தன்னை காட்டிக்கொண்டு மோசடியாக Facebook கணக்கினூடாக 3 சந்தர்ப்பங்களில் வங்கி கணக்கு ஒன்றிலிருந்து 7 லட்சம் ரூபாயை வைப்பிலிடச் செய்திருப்பது தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்று கொழும்பு குற்றப்பிரிவுக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட கணக்குகளை தணிக்கை செய்த போது சந்தேக நபரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். சந்தேக நபர் தொடர்பாக வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி அவர் கட்டாரிலிருந்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபருக்கு எதிராக குடிவரவு தடை பெறப்பட்டதுடன் நேற்று அவர் நாட்டிற்கு வந்தவுடன் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹங்வெல்ல நெறிபொல பகுதியில் சுமார் 2 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் நாடளாவிய ரீதியாக மேற்கொள்ளப்படும் குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைக்கு இணைந்ததாக கோணஹேன போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் அந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரிடம் ஐஸ் போதைப் பொருள் வியாபாரத்தில் இருந்து சம்பாதித்ததாக சந்தேகிக்கப்படும் 1 லட்சம் ரூபாய் பணமும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹங்வெல்ல நெறிபொல பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடையவர் ஆவார். தற்போதைய விசாரணையில் வெளிநாட்டிலிருந்து இந்நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்பை இயக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி ஒருவரால் இந்த சந்தேக நபருக்கு குறித்த ஐஸ் போதைப்பொருள் தொகை வழங்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் ஹங்வெல்ல போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
அடுத்ததாக we round up.
ஹூரிகஸ்வெவ சுதர்சனாகம பகுதியில் மின்சாரம் தாக்கி சிறுவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் சுதர்சனாகம ஹூரிகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த 14 வயதுடைய சிறுவனாவார். விசாரணையில் சிறுவன் தனது வீட்டிற்கு அருகிலுள்ள நிலத்தில் இருந்த பலா மரத்தின் கிளைகளை வெட்டி கொண்டிருந்த போது பலா மரத்தின் ஒரு கிளை அருகிலுள்ள மின்கம்பியில் மோதியதில் சிறுவன் மீது மின்சாரம் பாய்ந்துள்ளது. இதன்போது சிறுவன் மரத்திலிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பலா மரத்தின் கிளைகளை வெட்டுவதற்காக சிறுவனை அனுப்பிய 62 வயதுடைய அயல் வீட்டு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஹுரிகஸ்வெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தவுலகல ஹப்புகஹயட்ட பகுதியில் 18 வயது பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் முறையாக செயற்படவில்லை என்ற குற்றச்சாட்டில் போலீஸ் அதிகாரி ஒருவர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் இருவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி அன்றைய தினம் போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியாக பணியாற்றிய போலீஸ் பரிசோதகர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் பிரதான பெண் போலீஸ் பரிசோதகர் மற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரை இடமாற்றம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பிரதான பெண் போலீஸ் பரிசோதகர் கடுக்கண்ணாவை போலீஸ் நிலையத்திற்கும் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரியாக செயற்பட்ட உப போலீஸ் பரிசோதகர் வேலம்போடை போலீஸ் நிலையத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான உள்ளக போலீஸ் விசாரணையை தொடர்ந்து மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்கவின் உத்தரவின் பேரில் இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 12ஆம் திகதி காலை 7:30 மணியளவில் தவுலகல போலீஸ் பிரிவின் ஹப்புகஹயட்ட பகுதியில் இந்த கடத்தல் நடந்தபோது அந்த இடத்தில் பயணித்ததாக கூறப்படும் கம்பளை போலீசில் கடமையாற்றும் அதிகாரி ஒருவர் அது தொடர்பில் தவுலகல போலீசின் செயற்பாட்டு அறைக்கு அறிவித்துள்ளார். எனினும் அந்த அறிவிப்பு குறித்து தவுலகல போலீசார் உரிய முறையில் செயற்படவில்லை என குற்றச்சாட்டில் இவ்வாறு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை நீலவானை பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஒன்று கூடி விளக்குமாறு ஏந்தி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பொதுமக்கள் விளக்குமாறுகளை ஏந்தி பல்வேறு பதாதைகளுடன் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தாங்கள் போராட்டம் மேற்கொண்ட போது அன்று திறக்கப்பட இருந்த மதுபான சாலையை அப்பொழுது மூடினார்கள். ஆனால் தற்போது மீண்டும் திறப்பதற்கு ஏற்பாடு நடைபெறுகிறது. எனவே தங்களுக்கு இவ்வாறான மதுபான சாலை வேண்டாம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மதுபான சாலை நீலாவணையிலே அமைக்கப்பட்ட மதுபான சாலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். அந்த பிரதேசத்து மக்கள் பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். பல அழிவை, பொருளாதார அழிவை சந்திக்க நேரிடுகின்றது. அதே போல் மாணவர்கள், இளம் மாணவர்கள் பாதிப்படைகின்றார்கள். ஆகவே இதை நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களது சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் ஜனாதிபதிக்கு இருக்கின்ற அதிகாரத்தை கொண்டு அதனை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இதிலே சட்டம் இருக்கின்றது, ஆகவே இதனை செய்ய முடியாது, இதனால் நாங்கள் கொடுத்தால் அதை எடுக்க முடியாது. பழைய ஆட்சி காலம், நீங்கள் பழைய ஆட்சி காலத்திலே கொடுக்கப்பட்ட விடயங்கள், செய்யப்பட்ட தவறுகளை நீங்கள் நிவர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த அரசு உங்களுக்காக இந்த மக்கள் ஆணையை தந்திருக்கிறார்கள். 159 பிரதிநிதித்துவத்தை தந்திருக்கிறார்கள். ஆகவே இதன் அடிப்படையிலே நீங்கள் இப்படியான இடங்களிலே இருக்கின்ற மதுபான சாலையை அகற்றுவதற்கான அந்த முழு முயற்சியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நாட்டில் குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ள காரணத்தால் கொழும்பு நகரத்தில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு சிறப்பு அதிரடி படையினரை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குற்றச்செயல்கள் அதிகமாக நடைபெறும் பகுதிகளில் இரவும் பகலும் அவசர கால தடைகளை ஏற்படுத்தவும் நடமாடும் பாதுகாப்பு பணிகளை அதிகரிக்கவும் சிறப்பு அதிரடி படையினரை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 20 நாட்களில் 7 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவற்றில் பெரும்பாலானவை கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இருந்து பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் வெலிகம, அத்திடிய, படோவிட்ட, கல்கிஸ்ஸ, கொகுவல மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் பதிவாகியுள்ள நிலையிலேயே தற்போது போலீஸ் நிலையங்களுக்கு சிறப்பு அதிரடி படையினரை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த சில மாதங்களுக்குள் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. தற்போது நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு முக்கிய காரணம் உரவிலை அதிகரிப்பு என இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனத்தின் தலைவர் ஜெயந்த சமரகோன் தெரிவித்தார். தேசிய வர்த்தக சபை கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். தேங்காய் சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதி தொழில்துறைக்கு தேவையான தேங்காய் இருப்புகளை அவசரமாக இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் நாடு சுமார் $1 பில்லியன் வருவாயை இழக்க நேரிடும். நாட்டின் மாதாந்திர தேங்காய் தேவை 250 மில்லியன். அதில் 150 மில்லியன் தேங்காய்கள் உள்நாட்டு நுகர்வுக்கும் 100 மில்லியன் தேங்காய்கள் தொழில்துறைக்கும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்நிலையில் நாட்டின் வருடாந்திர மொத்த தேங்காய் உற்பத்தி 3000 மில்லியன் கொட்டைகளாக இருந்த போதிலும் கடந்த ஆண்டு அது 2680 மில்லியன் கொட்டைகளாக குறைந்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு தேங்காய் உற்பத்தி 2400 முதல் 2660 மில்லியன் கொட்டைகளாக குறையும் என்று தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம் கணித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஏப்ரல் வரை 200 மில்லியன் தேங்காய் உற்பத்தி பற்றாக்குறை ஏற்படும் என்று தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம் கணித்துள்ளதாக ஜெயந்த சமரகோன் மேலும் தெரிவித்தார்.
නෑ, මෙහෙමයි, දැන් අපිට පොල් ගෙඩි බිලියන 3000ක් මිලියන 3000ක් අපිට හම්බ වෙනවා නම් එතකොට අපිට ඉන්ඩස්ට්‍රි එකට පොල් ගෙඩි මිලියන 1200ක් තියෙනවා. ඒක තමයි අපේ ඉන්ඩස්ට්‍රි එකට අවශ්‍ය අඩුම ප්‍රමාණය. ඒ කියන්නේ මාසෙකට පොල් ගෙඩි මිලියන 100ක් ඕනේ. ඒතර හැම මාසෙම පොල් ගෙඩි මිලියන 250ක් එන්න ඕනේ. මොකද අපිට කෑමට අවශ්‍ය වෙන පොල් ගෙඩි මිලියන 150. ඉතින් මේ මිලියන 3000 නැතුව අඩු වුණොත් තමයි අපිට මේ ප්‍රශ්නේ තියෙන්නේ. ඉතින් දැනට CRI එක පුරෝකථනය කරලා තියෙන්නේ පළවෙනි මාස 4 පොල් ගෙඩි මිලියන 200ක් විතර අඩු වෙනවා කියලා. ඉතින් අපි දැන් ඉල්ලන්නේ ඒ මිලියන 200 අපිට ලබා ගන්න අවස්ථාව සලසන්න. එතකොට අපේ කර්මාන්තකරුවන්ට පුළුවන් ඒ කට්ටියගේ දැනට අතේ තියෙන ඕඩර්ස් වලට සප්ලයි කරන්න.
இதேவேளை வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் பயிர்ச்செய்கைக்காக 2025 வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசாங்கம் 1437 மில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று எழுப்பப்பட்ட வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது அவர் இதனை தெரிவித்தார்.
வடமாகாணத்தில் 40,000 ஹெக்டேர் தென்னை மரங்களை நடுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இதற்காக 1437 மில்லியன் ரூபாவை ஒதுக்கம் செய்யுமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் நாட்டில் 5 ஹெக்டேருக்கு குறைவான தென்னை தோட்டங்களுக்கு இலவச உரம் வழங்கவும் அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அத்தோடு ரஷ்யாவிலிருந்து பெறப்பட்ட 55,000 மெட்ரிக் டன் உரத்தில் 27,500 மெட்ரிக் டன் உரத்தை தேங்காய் பயிர்ச்செய்கைக்காக ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடத்தக்கது.
අඩක් මෙට්‍රික් ටොන් 27,500ක් පොල් සඳහා අපි වෙන් කරලා තියෙනවා. ඉදිරියේදී අපි අක්කර 5ට අඩු පොල් වතු හිමියන් සඳහා නොමිලේ පොහොර ලබා දෙන්න තීන්දුව කරලා තියෙනවා. ඒ වගේම මේ අවුරුද්දේ අපි උතුරු පොල් ත්‍රිකෝණයේ අක්කර 40,000ක් ආරම්භ කරන්න නියමිතයි. ඒ සඳහා අපි අයවැයෙන් ඉල්ලා සිටලා තියෙනවා රුපියල් මිලියන 1437ක් මේ සඳහා වැය කරන්න අවශ්‍යයි කියලා. හින්දා අපි හිතනවා ඒ පොල් ඉතින් මේ අවුරුද්දේ හිටෙව්වා කියලා ලබන අවුරුද්දේ පොල් කඩන්න බෑ. නමුත් ඉතින් වසර 3ක් 4ක් යනකොට දීර්ඝකාලීන විසඳුමකට ආ හැකි කියලා අපි විශ්වාස කරනවා.
வெளிநாட்டு செய்திகள்.
துருக்கியில் உள்ள அடுக்குமாடி ஹோட்டல் ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் 76 பேர் உயிரிழந்துள்ளனர். துருக்கியின் பொலு மாகாணத்தில் உள்ள சுற்றுலா விடுதியொன்றில் நேற்று அதிகாலை குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது குறைந்தது 76 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 51 பேர் படுகாயமடைந்துள்ளதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. விபத்தின் போது தப்பித்துக் கொள்வதற்காக பலர் ஜன்னல்கள் வழியாக குதிக்க முயன்றுள்ள நிலையில் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் விபத்து ஏற்பட்டு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் சம்பவ இடத்தை அடைந்த தீயணைப்பு படையினர் தீயினை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விபத்தில் உயிரிழந்தவர்களில் 45 பேரின் சடலங்கள் அடையாளம் காணப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் உணவக கீழ்த்தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டதால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளதுடன் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் துருக்கியின் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.